குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குஜராத் மாநிலம் காந்திநகரில் சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை முதலீட்டாளர் மாநாட்டை பிரதமர் நரேந்திர Modi துவக்கி வைத்தார்.
हर घर पर छत हो और हर छत पर सूरज का पहरा छंट जाए।
குஜராத் மாநில அரசின் சார்பில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆந்திரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களின் பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, டென்மார்க், நார்வே நாட்டின் பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். சர்வதேச அளவில் நடக்கும் நான்காவது மாநாடு காந்திநகரில் உள்ள மகாத்மா மந்திரில் பிரம்மாண்ட நிகழ்ச்சியாக துவங்கியது. இதில் மத்திய அரசு அதிகாரிகள், பல மாநில முதல்வர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக நிகழ்ச்சி மேடையில் பிரதமர் Modi க்கு குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் நினைவு பரிசு வழங்கினார். மாநாடு அரங்கில் வைக்கப்பட்ட நவீன கருவிகள், தொழில்நுட்பங்கள் குறித்து Modi க்கு அதிகாரிகள் விளக்கினர். சூரிய மின்சக்தி உற்பத்தி ஊக்குவிப்பு, வீட்டு கூரைகளில் சோலார் மின் தகடுகள் பொருத்துதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தயாரிப்பு ஊக்குவிப்பு, அது குறித்த முதலீடு வாய்ப்புகள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது.